Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம நிலா காலைல எந்திரிச்சதுமே இங்கே 3 பேரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேரன் மட்டும் சமையல் அறையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிலா வந்து என்னென்ன இவங்க 2 பேரும் இப்படி இழுத்து போத்திக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க, இவங்க யாரும் ஒரு வேலை கூட செய்ய மாட்டாங்களா, நீங்கள் மட்டும் எவ்வளோ வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு இது கஷ்டமாகவே இல்லையா, வீட்டுக்கு ஒரு யாராச்சும் வேலை செய்கிறவங்கள வச்சுக்கலாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சேரனும் என்னம்மா சொல்கிற, இந்த 6 பேர் இருக்கோம், அவங்க நமக்கு சமைக்கிறதுக்கு ஆள் வைக்கிறதா, அதெல்லாம் எதுக்குமா, நானே சமைச்சு முடிச்சிருவேன், இதிலெல்லாம் எனக்கு என்ன இருக்க போகுது கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி எல்லாருமே ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற அம்மாவங்க இதை கஷ்டம்னு நினச்சா யாருமே சமைக்க மாட்டாங்கம்மா, அப்புறம் எப்படி சாப்பிட்றது, அப்புறம் எப்படி நம்ம உயிர் வாழ்கிறது அப்படிங்கிற மாதிரி சேரன் வந்து சொல்கிறாங்க. இங்கே நிலாவோ அப்படி இல்லைண்ணா, நீங்கள் மட்டும் செய்கிறீங்களா, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், சரி நான் எங்கள் வீட்டில் வேலைக்கு ஆள் இருந்தாலுமே எங்கள் அம்மா எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் வேலை பிரித்து விடுவாங்க, அப்படின்னு நீங்கள் இவங்களுக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு வேலையாக வைக்கலாம்ல, நீங்கள் 4 பேரும் பிரித்து செய்யலாம் இல்லை, அப்போது கொஞ்சம் கஷ்டம் தெரியாமல் இருக்கும் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை விடுமா, அவங்க சின்ன பசங்க தூங்கிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்கள பார்த்தா சின்ன பசங்க மாதிரி தெரியுதாண்ணா, சரி நான் மற்றவங்க 2 பேரும் தூங்கட்டும், நான் சோழனை எழுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை செம்புல எடுத்துகிட்டு போகிறாங்க. கால் தடுக்கி நம்ம நிலா வந்து கையில் வச்சுக்கிட்டு இருந்த செம்பு வந்து நம்ம பாண்டியன் மேலே பட்டு பாண்டியன் வந்து யார் என்னன்னு தெரியாமல் கெட்ட வார்த்தையாக அவுத்து விடுறாங்க. இங்கே சேரனும் மற்ற பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே டேய் டேய் ஏய் கொஞ்சம் அடக்குடா, அடக்கி வாசிடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லா திட்டி முடிச்சுட்டு கண்ணு முழிச்சு பார்த்ததும் இங்கே நிலா காது மேலே கையை வச்சுக்கிட்டு அழுகுறாங்க. உடனே அழுந்துக்கிட்டே உள்ள ரூமுக்கு போயிட்டு டோர் லாக் பண்ணிக்கிறாங்க. இங்கே சோழன் வந்து என்னடா இப்படி தான் பேசுவியா, அவங்கன்னு கூட தெரியாமல் என்னென்னமோ பேசுகிற, சீச்சி காதில் கேட்கவே அவ்வளோ ஒரு மாதிரி கசப்பான வார்த்தையெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சண்டைக்கு போகிறாங்க. டேய் எனக்கு அவங்க தான் தண்ணியை மேலே கொட்டினாங்கன்னு எனக்கு எப்படிடா தெரியும், செம்பு வந்து மேலே பட்டான்னு விழுந்துச்சுடா, செம்ம வலி எடுத்துருச்சு, அதனால தான் நான் யார் என்னன்னு தெரியல, நீங்கள் தான் யாரோ போட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கண்டபடி திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சேரனும் என்னடா அதுக்குன்னு இப்படி தான் கெட்ட வார்த்தையில் பேசுவியா, எங்கேருந்து இதெல்லாம் கற்றுட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து திட்டுறாங்க. சாரிண்ணா சாரிண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நிலா பொண்ணு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், இப்படி தான் பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு சேரனுமே திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சோழன் இருந்துட்டு போடா உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை, யார் என்ன ஏதுன்னு பார்த்து பேச மாட்டியா, நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து இங்கே சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நிலா கிட்ட போகிறாங்க.
என்ன நிலா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்க, இதுக்கெல்லாம் யாராச்சும் அழுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, வேற என்னங்க பண்ணுறது, என்ன அவர் அப்படி பேசுகிறாரு, நான் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் இது வரைக்கும் கேட்டது கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அப்புறம் எப்படிங்க நீங்கள் கேட்டதே கிடையாதுன்றங்க, காலேஜ்லலாம் யாரும் பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, காலேஜில் நாங்கள் கெட்ட வார்த்தை பேசுகிறதுக்காகவா போகிறோம், சீச்சி காதில் கேட்கவே முடியல, அப்படி பேசுகிறாரு அவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, அவன் தெரியாமல் பேசிட்டான், நீங்கன்னு தெரிஞ்சு அவன் பேசலை, நானாக இருக்கோம் இல்லை வேறு யாராச்சும் வந்து அந்த மாதிரி அதாவது செம்பு அவன் மேலே போட்டாங்க அப்படின்ற கோவத்தெல்லாம் அவன் பேசிட்டான். சரிங்க, நீங்கள் எதுவும் மனசில் நினச்சிக்காதீங்க, நீங்கள் தண்ணி இது குடிக்கிறீங்களா, பக்கத்தில் செம்பு இருக்குது பாருங்கள், அதில் இருக்குது தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ செம்பா வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செம்புவை பக்கமாக தள்ளி வச்சிடுறாங்க. நம்ம நிலா ரொம்பவே பயந்து போகிற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சோழன் இருந்துட்டு, சரிங்க நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகணும், நான் போகிறேன், நீங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழனும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாண்டியன் வந்து வேலை செய்கிற இடத்துக்கு வந்து வேலையே செய்ய முடியாமல் ரொம்பவே ஒரு மாதிரி இருக்குது, நிலாவை பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யாமல் அவங்க பாட்டுக்கு ஒரே இடத்துல உட்காண்ட்ருக்காங்க வண்டி முன்னாடி. என்னென்ன இந்த வண்டி சாயந்தரமாக வந்து எடுத்துகிட்டு போவாங்க, அதுக்குள்ளே நீ ரெடி பண்ணி வைக்கவே இல்லை மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ அமைதியாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை செய்கிறவங்கள சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சேரன் வந்து வேலைக்கு கிளம்புறாங்க. அதனால் நிலா கிட்டே, இங்கே பாருமா, உனக்கு ஏதாச்சும் டீ காஃபி போடணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் பால் இருக்குது, பழங்களும் இருக்குது, எடுத்து சாப்பிடு, சமைச்சு வச்சுருக்கேன், பசிச்சா போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் பேக்கு அந்த என்னது மேஸ்திரி வேலைக்கெல்லாம் செய்வாங்களா அந்த பொருளெல்லாம் போட்டுக்கிட்டு அவங்க கிளம்புறாங்க. என்ன இவர் இப்படியே போகிறாரு, என்ன சோழா உங்கள் அண்ணன் வேலைக்கு இப்படியே கிளம்புவார், வேட்டி ஷர்ட்டோட ஏதோ மேஸ்திரி வேலை பார்க்குற மாதிரி போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா வந்து ரொம்பவே ஒரு மாதிரி கேட்குறாங்க. இங்கே நம்ம சோழனும் அது வந்து நிலா அவர் வந்து அதாவது வேலைக்கு வரவங்க எப்படி வருவாங்களோ அந்த மாதிரி தான் அவருமே போவார். ரொம்ப டீசெண்டாக போனால் எல்லோரும் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பயந்துருவாங்க இல்லை, அதனால தான் எங்கள் அண்ணன் அந்த கூலி ஆளுங்களெல்லாம் நல்லா வேலை வாங்கணும், அப்போ தான் அவங்க நம்ம இந்த மாதிரி போனால் தான் அவங்களுக்கும் நல்லா வேலை செய்யணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அது மட்டும் இல்லாமல் என் அண்ணன் போயிட்டு சும்மா உக்காந்துட்டு இருக்க மாட்டார், வேலை செய்கிறவங்க கூட கூடவே போயிட்டு களத்தில் இறங்கி வேலை செய்வார், அப்படிப்பட்டவர் எங்கள் அண்ணன். அதனால தான் வேட்டி சட்டோடு போகிறாங்க, கோட் ஷூட்டோடு போனால் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பயந்துட மாட்டாங்க, அதனால தான் நிலா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. நம்ம சேரன் வந்து மேஸ்திரி வேலைக்கு தான் போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தவே நம்ம நிலா கிட்டேருந்து சோழன் வந்து மறைச்சிடுறாங்க. நிறைய விஷயம் நம்ம சோழன் வந்து நிலா கிட்ட பொய் சொல்லியும் வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லலாம். அப்பா இவகிட்ட சமாளிக்கிறதுக்குள்ளே நமக்கு உசுரே போயிடும் போலவே இருக்கே, நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குது. சரி நிலா நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பல்லவனுக்கு வந்து காலேஜ் லீவு, அதனால் பல்லவனும் நிலாவும் மட்டும் வீட்டில் இருக்காங்க. இங்கே பல்லவன் இருந்துட்டு ஏன் நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் 2-3 டிகிரி முடிச்சிருக்கேன், அதுக்கு ஏற்ற மாதிரி நான் நல்ல ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லி எங்கள் நம்ம பல்லவனுமே 2 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நிலா இருந்துட்டு, பல்லவா உங்கள் அண்ணன் பாண்டியன் எவ்வளோ கெட்ட வார்த்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காரு, நீயும் அப்படி தான் பேசுவியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயையோ அப்படியெல்லாம் நான் என்றைக்கும் பேசுனதில்ல நீ, அப்படியெல்லாம் எனக்கு பேசவும் தெரியாது, இந்த பாண்டியன் எப்போவுமே இப்படி தான், அவன் ரொம்ப நல்லவன் நீ, ஏதோ நீங்கன்னு தெரியாமல் அப்படியெல்லாம் பேசிட்டான், நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க, இங்கே பாருங்க அவன் எங்கள் வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட யாருக்கிட்டையாச்சும் சண்டை போட்டுட்டா அவங்கள சமாதானம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கிஃப்டோடு கையில் கிஃப்டோடு வருவான் அப்படின்னலாம் அவங்கள பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பல்லவன் இருந்துட்டு நிலா கிட்ட, அண்ணி உங்ககிட்ட ஒன்று கேட்டால் நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே, அதான் உங்களுக்கும் சோழன் அண்ணனுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, நீங்கள் 2 பேரும் எங்கேயாவது வெளியே தூரமாக போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாமே, அதான் ஹனிமூன் மாதிரி சொல்லுவாங்களே அப்படி அப்படின்னு சொன்னதுமே இங்கே நிலாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதெல்லாம் வேண்டா பல்லவா, என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவுமே சமாளிக்கிறாங்க. ஏன்னா நம்ம பல்லவனுக்கும் பாண்டியனுக்கும் மட்டும் விஷயம் தெரியாது, சேரனுக்கு தெரியும். இல்லை நீங்கள் 2 பேரும் சந்தோஷமாக தனியாக இருக்கணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னாலாம் நினைப்பீங்கள்ல, அதனால தான் சொன்னேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம பாண்டியன் வந்து அவங்களுக்கு வேலையே செய்ய முடியல, கையும் ஓடல காலும் ஓடல, ஒரு மாதிரி ஒரே இடத்துல ஒரு மாதிரி ஃபீலிங்காக உட்காண்ட்ருக்காங்க. அப்போ தான் நம்ம வானதி வராங்க. என்ன சைலண்ட்டாக உட்காண்ட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பாண்டியா என்னாச்சு உனக்கு, வேலை செய்யாமல் சைலண்ட்டாக இருக்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து வானதி வீட்டில் ஒரு பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு தப்பு பண்ணிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே நம்ம வானதிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், பயங்கர அதிர்ச்சி. என்ன என் பேரை சொல்லி கூப்பிட்ற, இது வரைக்கும் வானத்தின்னு ஒரு நாள் கூட என் பேரை சொல்லி கூப்பிட்டதில்ல, அதிசயமாக இருக்கே, மழை பெய்யும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி அப்படி என்ன தப்பு செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்க, வீட்டில் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே வானதியும் கூட வேலை செய்கிறவங்களும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்ன நீ இப்படி சிரிக்கிற, அதுக்கப்புறம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி நான் சிரிக்க மாட்டேன், நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது, சரி சரி இவ்வளோ கூத்து நடந்துச்சா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நிலா நீ ஏதாச்சும் நினச்சிட்டு இருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க எதுவுமே நினச்சிக்க மாட்டாங்க, நீ வீட்டுக்கு போனதும் அவங்கக்கிட்ட ஒரு சாரி கேட்டுரு, அவ்வளோதான் பிரச்சனையே முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, சரி சரி நீ இங்கேருந்து கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதட்டுறாங்க. டே பாண்டியா, நீ இப்படி பேசினாதாண்டா, மொரடாக பேசினாதாண்டா உனக்கு அழகாக இருக்குது, சும்மா நீ அப்படியே ஒரு மாதிரி பம்பியெல்லாம் பேசினா சுத்தமாக உனக்கு செட்டே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி சரி கிளம்பு கிளம்பு, போயிட்டு காலேஜில் படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வானத்தையுமே கிளம்பிடுறாங்க. நம்ம பல்லவனும் நிலாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பாண்டியன் வந்து வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக வராங்க. என்னடா பல்லவா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம பாண்டியன் வந்து வாசப்படியிலேருந்தே கேட்குறாங்க. சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்ல, யார் கூட பேசிக்கிட்டு இருக்க? அண்ணி கூட தான். அண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவை பார்க்குறாங்க. நிலாவை பார்த்ததுமே ஒரு மாதிரி இருக்குது நம்ம பாண்டியனுக்கு. சரிண்ணே வாண்ணே சாப்பிட்றதுக்காக நம்ம வந்த வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, இல்லைடா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வீட்டை விட்டு கிளம்புறதுக்கே இருக்காங்க. இங்கே இப்போ நம்ம பல்லவனும், டே அண்ணா நீ சாப்பிட்றதுக்கு தானே வந்த, வாடா உட்காரு வாடா, அதுக்கப்புறம் சாப்பாடே கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்ல, பரவாயில்ல நான் கடையில் போய் சாப்பிட்டுக்கிறேன், நீ வயிறப்ப சாப்பிடு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுலேயே இருக்க. டே பாண்டியண்ணே ஒழுங்காக வந்துடுறா வாடா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நம்ம பல்லவன் வந்து வலுக்கட்டாயமாக கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம பாண்டியனுக்கு நிலா இருக்கிறதுனால ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது. அதனால உடனே ஓடி போயிடுறாங்க. வண்டி எடுத்துன்னு செம்ம ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே நிலா சிரிக்கிறாங்க. என்னங்க இவர் இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டு ஓடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்ல, நம்ம பல்லவனும் ஆமாம் நீ அவன் உங்களை காலையில் அப்படி கண்டபடி பேசிட்டான்ல, நீங்கன்னு தெரியாமல் பேசிட்டான், நீங்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக ஒரு வார்த்தை வாயிலிருந்து வெளியே வந்திருக்காது, ஏதோ தெரியாமல் பேசிட்டு இப்போ உங்கள் முகத்தில் முழிக்கிறதுக்கு கூச்சப்பட்டுன்னு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரனும் நம்ம சோழன் வேலையிலேருந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம நிலா வந்து என்னென்ன வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ முடிஞ்சிருச்சுமா, வாமா நீ சாப்பிட்டே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணே நான் நல்லா சாப்பிட்டேண்ணே, நீங்கள் வேலைக்கு போயிட்டு இப்போ தான் ரொம்ப டயர்டாக வந்திருக்கீங்க, நீங்கள் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரனும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு திரும்பவும் நைட்டுக்கு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பாண்டியன் வந்து வராங்க. ஒரு மாதிரி தலையை கீழே போட்டுக்கிட்டே வராங்க. இங்கே நிலா முகத்தில் எப்படி முழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே நிலா கிட்ட உடனே தலை கீழே போட்டுக்கிட்டே பின்னாடி இருந்து ஒரு கிஃப்ட் எடுத்து நிலா கிட்ட கொடுக்குறாங்க. என்னங்க இது அப்படின்னு சொல்லி இங்கே நிலா கேட்டதுமே அது அது வந்துங்க நீங்களே பிரித்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே பல்லவன் இருந்துட்டு அதை பிடுங்கிட்டு ஓடி போய் வெளியே போய் பிரித்து பார்க்குறாங்க. கப்பு இருக்குது அதில். என்னடா கப்பு வாங்கின்னு வந்துட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே நிலா இருந்துட்டு என்னங்க இது எதுக்காக வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே சேரனும் ஆமாம்மா அவன் அப்படி தான், வீட்டில் உள்ளவங்ககிட்ட யார்கிட்டயாச்சும் சண்டை போட்டால் இவன் இப்படி தான் கிஃப்ட் வாங்கி கொடுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் பல்லவன் என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லி நம்ம நிலாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் போய் கப்பு வாங்கிட்டு வந்திருக்க, உனக்கு எதுவுமே ஒரு ரசனையே இல்லைடா, அன்னைக்கு வேறு ஏதாச்சும் ஸ்பெஷலாக கிஃப்ட் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பல்லவன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். உடனே சோழனுமே கலாய்க்கிறாங்க. உடனே சோழன் கிட்ட இருந்த கப்பை வாங்கி இங்கே நம்ம நிலா, ஏங்க அவரை சும்மா கலாய்ச்சிக்கிட்டு இருக்காதீங்க, இந்த கப்பு ரொம்ப அழகாக இருக்குது. உடனே பாண்டியன்கிட்ட தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா சொல்கிறாங்க. நம்ம பாண்டியனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. உடனே நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்க, ஏதோ காலையில் நானும் தெரியாமல் என்னென்னமோ பேசிட்டீங்க, நான் அதை மனசுலேயே வச்சுக்கல, நான் அப்போவே மறந்துட்டேன், நீங்களும் மறந்துட்டு வீட்டில் சகஜமாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிலா வந்து தனியாக உட்காந்துட்டுருக்காங்க. அப்போ அவங்க அப்பா ஞாபகம் வந்துடுது. அவங்க அப்பாவே யோசிச்சு பார்த்துட்ருக்காங்க. அப்பா, நீங்களும் நானும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், என்னை எப்படியெல்லாம் செல்லம் கொடுத்து வளர்த்தீங்க, எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தீங்க, அதனால தான் வினையே வந்தது, அங்கேருந்து தப்பிச்சு வர நினச்சி இங்கே வந்து ஒரு கல்யாணம் ஒன்றும் இல்லை ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு டைம் எனக்கு தாலி கட்டிட்டார் சோழன். ஆனால் இதெல்லாம் நான் சும்மா தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக சோழனுக்கும் எனக்கும் நடந்தது உண்மையான கல்யாணம் இல்லைப்பா, நான் எப்படியாவது ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாள் உங்கள் கோவமெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கே நான் வந்துடுவோம்ப்பா, நம்ம முன்ன மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னந்தனியாக அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சோழன் வராங்க. என்ன நிலா தனியாக பேசிக்கிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சோழன் கேட்க, அது ஒன்றும் இல்லைங்க, எனக்கு அப்பா ஞாபகம் வந்துருச்சு. அப்பா என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்தார் தெரியுமா, ஆனால் இப்போ நான் வீட்டை விட்டு ஓடி வந்ததுலேருந்து அவர் ரொம்ப கோவமாக இருக்கார். அந்த சூர்யாவை எனக்கு பிடிக்கல, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் அவர்கிட்ட எவ்வளவோ டைம் எடுத்து சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் அவர் தான் வலுக்கட்டாயமாக என்னை கல்யாணம் பண்ணிக்கோ பண்ணிக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அதனால தான் நான் வீட்டை விட்டே வர வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இங்கே வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் என்னென்னமோ நடந்துருச்சுங்க. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள எனக்கு என் அப்பாவை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சோழனுமே கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனையும் கூடிய சீக்கிரமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திகாவோட அம்மாவும் அவங்க, அதாவது நம்ம சோழனோட பெரியப்பானே சொல்லலாம், அவங்க ரெண்டு பேருமே வராங்க. வந்ததுமே சத்தம் போடுறாங்க, எப்படியோ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து 100 50 கொடுத்துட்டு நீ வந்துட்டல்ல, உங்ககிட்ட 50,000 நான் வாங்கலான்னு இருந்தேன், அந்த போலீஸ்காரனும் உங்கள் பக்கம் சாதகமாக இருக்கான், என்னை கேட்காம பந்தல் அது இதுன்னு போட்டு பெரிய ரிசப்ஷனே நடத்திட்டீங்கள, உங்களை சும்மா விட மாட்டேன், நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு நான் கண்டிப்பாக சம்மதிக்கவே மாட்டேன், உங்கள் வீட்டில் எப்போவுமே சந்தோஷமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே நடேசன் வராங்க. டேய், நீ அப்படி சொல்லி சொல்லி நீ தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், நாங்கள் ஒரு நாளைக்கு சந்தோஷமாக இருக்க போகிறோம், அதை பார்த்து நீ வயிறு எரிச்சலில் தாங்க முடியாமல் செத்து போகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நடேசன் வந்து சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கார்த்திகாவோட அம்மாவுக்கு பயங்கர கோவம் வருது. டேய், நீ எல்லாம் ஒரு ஆளாடா, உன்னெல்லாம் பார்த்தாவே எனக்கு காரி துப்பணும் போல இருக்குது, ஏன்னா நீ அவ்வளோ பிச்சைக்காரனாக இருக்க, நீ உங்கள் குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஈடு வச்சா கண்டிப்பாக நீங்கள் நாங்கள் 100%னா நீ 1% கூட வரமாட்டே, அந்த ரேஞ்சில் இருக்க. இந்த இடிஞ்சு போன வீட்டில் இருக்கிறதுக்கே உனக்கு இவ்வளோ திமிரு, இன்னும் எங்களை மாதிரியெல்லாம் வீடு கட்டி ரொம்ப நல்லா இருந்தால் அவ்வளோதான், உங்களை யாராலையும் அடக்கவே முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகாவோட அம்மா ஓவராக சீனை போட்டுக்கிட்டு இருக்க. உடனே பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க அத்தை, இதுக்கப்புறம் எங்கள் வீட்டை பற்றி ஏதாச்சும் பேசுனீங்க அவ்வளோதான். நீங்கள் நினைக்கிறீங்க இப்போது நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் இந்த நிலமையில இருக்கோம்னு சொல்லிட்டு, நாளைக்கே நாங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு போவோம். அப்போது நீங்கள் வாய் மேலே கையை வைப்பீங்க, அந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்து காட்டுவோம், இந்த வீட்டையே வேறு லெவலில் மாற்றி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வாயில் தான் சொல்லணும், அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணாலும் நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. இந்த வீட்டில் ஏதோ இந்த பொண்ணு தான் வந்து சிக்கின்னு தவிக்குது, இந்த பொண்ணுக்கும் உங்களை பற்றி தெரியல, உங்களை பற்றி முழுசாக தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த பொண்ணும் ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் நிலாவுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கள், இந்த குடும்பம் என்னுடைய குடும்பம் மாதிரி, இந்த குடும்பத்தில் உள்ளவங்களை நீங்கள் தரக்குறைவாக பேசுனீங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு மரியாதையே இருக்காது, மரியாதை கெட்டுடும், இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் வந்துட போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே எங்கள் நம்ம சோழனோட பெரியப்பா இருந்துட்டு, இங்கே பாருமா, இந்த வீடு ஒன்றும் அவங்களது கிடையாது, இது கேஸில் போய்கிட்டு இருக்கு, அந்த கேஸ் முடிஞ்சாதான் இந்த வீடு யாருக்குன்னே தெரிய வரும். அப்படி தான் இந்த பசங்க அவங்களோட நிலமையே அவங்களோட சுச்சுவேஷனே இதுதான், அவங்க ஒன்றும் இல்லாத பசங்க, இவனெல்லாம் நீ நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க இந்த சோழன் பையனை, இவன் உதவாக்காரன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. எங்கள் நிலாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, ஆனால் சேரன் அண்ணன் ரொம்ப நல்லவர் தானே, ஏன் இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அவங்க எப்படியோ ஒன்று இருந்துட்டு போகிறாங்க, இந்த நிலம் இந்த வீடு கண்டிப்பாக இவங்க பக்கம்தான் அதாவது கேஸ் இவங்க பக்கம்தான் வரும், நீங்கள் எதுவும் பேசாமல் சைலண்ட்டாக போங்க, கேஸ் என்றைக்கு வருதோ அன்றைக்கி பார்த்துக்கலாம், சும்மா சும்மா தேவையில்லாமல் எப்போ பாரு இந்த வீட்டில் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு இதுதான் வேலையா, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா வந்து எங்கள் கார்த்திகாவோட அம்மாவையும் அவங்க மாமாவையும் பயங்கரமாக போட்டு வெளுத்து வாங்குறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் கார்த்திகாவோட அம்மாவும் அவங்க அண்ணனும் போயிடுறாங்க. இங்கே நம்ம நிலா இருந்துட்டு இங்கே சோழனை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, என்னங்க இவங்க அடிக்கடிக்கு வந்து உங்கள் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் மற்ற விஷயம் கூட பரவாயில்ல, உங்களை யாருமே நல்லவங்கன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஏங்க நீங்கள் எதுக்கு ஏதாச்சும் என்கிட்ட மறைக்கிறீங்களா என்ன, இவங்க சொல்கிறத பார்த்தா எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பயமாக இருக்குங்க, இந்த வீடு இப்படி பாழடைஞ்சு அதாவது பழைய வீடாக இருக்கே அப்படின்றதால எனக்கு கவலை கிடையாது, நீங்கள் நல்லவங்களாக இருப்பீங்கன்னு தான் நான் இப்போ வரைக்குமே நம்புகிறேன், சேரன் அண்ணன் ரொம்ப நல்லவர், ஆனால் இவங்க எல்லாரும் ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே நம்ம சோழனும் அது வந்து நிலா, அவங்களுக்கு இந்த குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, நல்ல நிலைமைக்கு வந்துடக்கூடாது, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த வீட்டில் எந்த ஒரு நல்லது நடந்தாலுமே அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துருச்சுல்ல என்ன அப்படின்னு சொல்லி நிலா கேட்க, இல்லைங்க நமக்கு சும்மா நடந்ததுன்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல, நமக்கு சும்மா நடந்தது கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மட்டும் தானே தெரியும். அதுதான் இந்த வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடந்துருச்சே, கல்யாணம் நடந்து இந்த பொண்ணு ஓடி போகாமல் இந்த வீட்டில் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறாமையில் வயித்தெரிச்சலில் இப்படி வந்து சண்டை போட்டு போகிறாங்க. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் இவங்கள சண்டைக்கு இழுத்துக்கிட்டே இருக்கணும், இவங்கள நிம்மதியாகவே விடக்கூடாது அப்படின்றது தான் அவங்களோட முடிவே. நாங்கள் எப்போவுமே கஷ்டத்துலேயே இருக்கணுங்க, அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. என்னமோ அவங்களோட புத்தியே சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்கிறாங்க. பாவங்க நீங்கள்லாம் அம்மா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, சொந்த பந்தமும் உதவியாக இருக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே உங்களுக்கு எதிரியாக தான் இருக்காங்க, இந்த வீட்டில் எந்த ஒரு நல்லதும் நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சோழனுமே, ஆமாங்க நீங்கள் மனசு வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் வேணால் இங்கேயே இருக்கீங்களா ப்ளீஸ் நிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அப்படி மட்டும் நீங்கள் எப்போவும் சொல்லவே சொல்லாதீங்க, தயவு செஞ்சு அப்படி ஒரு வார்த்தையை திரும்பவும் என்கிட்ட யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நான் என் அப்பாவை பார்க்கணும் போல் இருக்குது, என்ன என் அப்பா கிட்ட கூட்டிகிட்டு போகிறீங்களா? ரெண்டு திட்டு வாங்கிட்டாச்சு பரவாயில்ல, நான் போயிட்டு அவர் முகத்தை மட்டும் பார்த்துட்டு திரும்ப வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க அங்கே போனால் பெரிய பிரச்சனையே வரும், என்னெல்லாம் பார்த்தாங்கன்னா உங்கள் அப்பா வெட்டியே போட்டுருவார், தெரியும் இல்லைங்க. அப்படி இருந்தும் அப்படின்னு தெரிஞ்சும் நீங்கள் என்னை அங்கே கூப்பிட்றீங்க, அதுக்கப்புறம் என்னை நீங்கள் கண்ணில் பார்க்க முடியாது, ஒரே அடியாக போட்டு தள்ளிடுவாங்க, பரவாயில்லையாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க, அப்பாவை பார்க்கணும் போல் இருக்குது, நீங்கள் எங்கேயாவது மறைஞ்சு நின்றுக்கோங்க, நான் போயிட்டு ஓரமாக நின்று பார்த்துட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சரிங்க ட்ரை பண்ணலாம், இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு போகலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம சோழனும் நிலாவோட வீட்டுக்கு போயிட்டு நிலா வந்து யாருக்கும் தெரியாமல் அவங்க அப்பாவை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்க அப்பா வந்து நிலாவையும் சோழனையும் பார்த்துட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும், என்னென்னமோ நடக்கும், சோழனை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம நிலா எக்காரணத்து கொண்டும் நம்ம சோழனை பிரிஞ்சு போயிடவே கூடாது, நிலாவோட மனசு மாறணும், சோழனும் நிலாவும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக அந்த வீட்டில் வாழணும். அதே சமயம் நிலா வந்து அந்த வீட்டில் நிறைய ஒரு சேஞ்சு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேரன் மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.